Munnetra Kazhaga கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது கொரோனா என்ற கொடிய நோயால் இன்று உலகமே அச்சுறுத்தலுக்குள்ளான ஒரு காலகட்டத்தில் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்தாலும் கூட அன்றைய ஆளுங்கட்சியாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த இந்த ஊரை சேர்ந்த எடப்பாடி மற்றும் அவர் அமைச்சர்களால் இந்த கஜானாவை சூறையாடி காலி செய்து விட்டு சென்ற காலத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நாட்டிற்கு பொறு முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்தாலும் கூட அவர் பல்வேறு தொழில் நிறுவனங்களை கொண்டு வந்து இங்கு முதலீடு செய்ய வைத்து அதன் மீது அதன் மூலம் இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக ஏழை எளிய மக்களுக்கு இன்றைய தாய்மார்களுக்கு மகளிர் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டமாக இருந்தாலும் சரி, பள்ளி அரசு பள்ளியில் படித்து கல்லூரியில் படிக்கின்ற மாணவ மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் வழங்கும் திட்டமாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இந்த ஆட்சியில் எல்லாம் கிடைத்தது. இந்த ஆட்சியில் எல்லோரும் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் தினந்தோறும் பாடுபட்டு கொண்டு இந்த தமிழகத்திலே ஏழை எளிய மக்களுக்கான ஒரு தலைவராக என்று நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற அத்தகைய முதலமைச்சர் அவர்களுக்கு இன்று ஒன்றிய அரசை சார்ந்த modi அவர்கள் நமக்கு இன்னைக்கு நாம் எல்லாமே காலையில ஒரு சோப் வாங்கினாலோ ஒரு ஷாம்பு வாங்கினாலோ துணிமணி வாங்கினாலோ ஏன் ஒரு டீ கடையில் போய் டீ காஃபி சாப்பிட்டாலோ இல்லை உணவு சாப்பிட்டாலோ இல்லை விவசாயிகள் சென்று அவர்கள் இடுகின்ற உரம் போன்ற பொருள்களை வாங்கினால் கூட அதற்கு ஒவ்வொன்றுக்கும் ஜிஎஸ்டி போடப்பட்டு நம்மிடத்திலே ஜிஎஸ்டி வாங்கி கொண்டு அவர் ஒரு ரூபாய் வரியை தமிழ்நாட்டில் வாங்கி கொண்டு இன்றைக்கு இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக வெறும் இருபத்தி ஒன்பது காசுகளை கொடுத்து இந்த நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு எவ்வாறெல்லாம் இன்னல்கள் ஏற்படுத்த முடியுமோ அந்த அந்த தடையாக இருந்து கொண்டிருக்கின்ற அவர் தான் ஒன்றிய முதலமைச்சர், ஒன்றிய பிரதமர் அமைச்சர் அவர். ஆனாலும் கூட இந்த நாட்டை வளர்ச்சி பாதையிலே அதை தாண்டி இந்த மக்களுக்காக திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு இன்றைக்கு ஏற்கனவே நீட் என்ற ஒரு மருத்துவத்துறை நீட் கொண்டு வந்து பல மருத்துவ மாணவர்களை படிக்க தடையாக இருக்கின்றவர் ஒன்றிய பிரதமர். இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை துறையில் கூட இன்றைக்கு அவர் இந்தி படித்தால்தான் இந்த ஒன்றிய அரசு நிதி வழங்குவோம் என்று ஒரு கட்டாயப்படுத்தி நம் மாணவர்களை எல்லாம் இன்றைக்கு இந்தி படிக்க வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் நிதி கொடுக்க மாட்டோம் என்று எங்களை எல்லாம் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் கல்வித்துறையையும் இன்றைக்கு அவர்கள் அவர்கள் இன்னைக்கு பல்வேறு இன்னல்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் ஒன்றை எண்ணி பார்க்க வேண்டும். நாங்கள் ஒன்றும் வட இந்தியாக்காரர்களுடைய நிதியை கேட்கவில்லை. இந்த மாநிலத்தில் நாம் கட்டுகின்ற வரியை தான் இன்றைக்கு திருப்பி தாருங்கள் என்று கேட்கிறோம். அதற்கு கொடுக்க ஒக்கில்ல துப்பில்ல. இந்தி படித்தவர்கள் எல்லாம் இன்றைய தமிழ்நாட்டில் வந்து வேலை வாய்ப்புகளை செய்து கொண்டு அவர்கள் பிழைப்பை தேடிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது அது மட்டுமில்லை, இன்றைக்கு புதிதாக ஒரு பாராளுமன்ற தேர்தல் வர சட்டம் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்குள்ளாக அவர் தொகுதி வரைமுறைப்படுத்தி அதிகப்படியான எண்ணிக்கையிலே இன்றைக்கு வட இந்தியாவிலே பாராளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்கிட வேண்டும் என்ற ஒரு முயற்சிக்கு இன்று முதலமைச்சராக இருக்கின்ற கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்தியாவிலே முதல் ஒரு தலைவராக தளபதியாக என்று குரல் கொடுத்து அவர்களுக்கு கண்ணில் விரல் விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் நோக்கம் என்னவென்றால், கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்றிய அரசும் மாநில அரசும் நாம் இருவர் நமக்கிருவர் என்று விழிப்புணர்வை ஏற்படுத்தி குடும்ப கட்டுப்பாட்டை நடத்தி கொண்டு அதன் மூலமாக தமிழ்நாட்டுடைய மக்கள் விகிதாச்சார அடிவிலே குறைந்திருக்கின்றார்கள். ஆனால் வட இந்தியாவில் உள்ள மக்களுக்கு ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, bjp சார்ந்த முதலமைச்சர்களாக இருந்தாலும் அந்த மக்களுக்கு விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஏற்படுத்தாத காரணத்தினால் அந்த மக்கள் குடும்ப கட்டுப்பாடை நடத்தி கொள்ளவில்லை. ஒவ்வொரு குடும்பத்திலும் என்று கூட ஆறு பேர் ஏழு பேர் என்று பிள்ளைகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த மாநிலங்களிலே அதிகப்படியாக இன்று மக்கள் தொகை கூடியிருக்கின்றது. ஆகவே இவர் நமக்கெல்லாம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை குறைத்து வட மாநிலங்களில் அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றாருக்கு இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுப்பாக எடுத்து அவருக்கு அவர் எடுத்திருக்கின்ற முன்னெடுப்புக்கு நம்முடைய அண்ணன் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் நமது பாசத்திற்குரிய அண்ணன் பாராளுமன்றத்திலே டி எம் எஸ் அண்ணன் உள்ளிட்ட நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் சென்று இந்த நாட்டிற்கு வளர்ச்சிக்காக வழங்க வேண்டிய நிதியை தாருங்கள், இந்த தமிழ்நாட்டிற்கு நீங்கள் தொடர்ந்து கொடுத்து வரும் அச்சுறுத்தலுக்கு நீங்கள் விலக்கிக் கொள்ளுங்கள் என்று போராடி கொண்டிருக்கின்ற வேளையிலே அந்த ஒன்றிய அமைச்சராக பள்ளிக்கல்வித்துறையுடைய ஒன்றிய அமைச்சராக இருக்கின்ற தர்மேந்திர பிரதான் அவர்கள் இந்த நாட் இந்த நாட்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து நீங்கள் நாகரிகமற்றவர்கள் என்று தமிழ்நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் மக்களையும் இழிவாக பேசிக் கொண்டிருக்கின்றவர்கள் தான் bjp சார்ந்த ஒன்றிய பிரதமராக இருந்த modi இருந்தாலும் சரி, அத்தனை அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இந்த நமக்கு இன்னல்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றை மட்டும் எண்ணி பார்க்க வேண்டும். நம் இந்த நாட்டிற்கு ராஜ ராஜாஜி காலத்தில் இருந்தாலும் சரி, அம்மையார் மறைந்த ஜெயலலிதா வரைக்கும் எத்தனையோ முதலமைச்சர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று எண்ணி பல இந்த இயக்கத்திற்கு எதிராக அவதூறு கருத்துக்களை பரப்பி முற்பட்டார்கள். ஆனால் அத்தனை பேருக்கும் சமாதி கட்டி இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். இப்போது யார் யாரோ புதுசா முளைச்சிட்டு நான் முதலமைச்சர் நான் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கான். அவங்க எல்லாம் ஒரே ஒன்று நினைக்கிறான், திரா கேஜிஎஃப் படத்துல வர்ற ஒரு டைலாக் மாதிரி ஒரு நான் அடிச்சா பத்து பேரு டான்ன்ற மாதிரி திமுகவை தொட்டால் நாங்கள் பெரிய ஆளாகி விடலாம் என்று எண்ணுகின்றார்கள். கண்டிப்பா முடியாது, நீங்கள் இருக்கும் இடம் காணாமல் போயிடுகிறீர்கள். ஆகவே இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் டி எம் எஸ் அவர்களுக்கும், அவரோடு இருந்து மாநகர ஒன்றிய கழக நிர்வாகிகளுக்கும், என் பாசத்திற்குரிய தம்பி மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மணிகண்டன் உள்ளிட்ட துணை அமைப்பாளர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கழகத்தின் இளம் பேச்சாளர்.